ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸு நான் அதில் போட்டிருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். கம்பல்சரி வந்து எந்த மாதிரி விதமான தவறான முடிவையும் எடுக்காமல் ஃபஸ்ட்டு என் சேனலில் பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். கம்பல்சரி அதை கேட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்டெப்பு வந்த பிறகு அடுத்தடுத்து நம்ம பொருள்லாம் நான் தரேன். எனர்ஜைஸ் பண்ண பொருட்கள்லாம் அதெல்லாம் வாங்கி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஈஸியான பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கேன். எதுவுமே நீங்கள் வந்து கஷ்டப்படவே வேண்டாம். நல்லா வீட்லேயே அஞ்சு ரூபா பத்து ரூபாயிலேயே சில பரிகாரங்களை செஞ்சு ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்துடுங்க. ஓகேங்களா? எந்த கிட்ட விதமான முடிவுக்கும் போகாதீங்க. நிறைய பொருட்கள் இருக்குது நமக்கு பிரபஞ்சத்தோட இணைச்சி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு. அதனால் கவலையே படாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து HERBAL PRODUCTS ஓ இல்லை சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ வேணும்னாக்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine.
வீட்டில் வந்து யானை சிலையை வைக்கலாமா? இது வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்டக்க. கம்பல்சரி யானை சிலை இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் யானை சிலையை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு இதில் விவரமாக சொல்கிறேன். அது பிரகாரம் வைங்க, நல்ல பண வளர்ச்சி கிடைக்கும். பணம் நிறைய அளவில்லாமல் பணம் சேரும். ஃபஸ்ட்டு வந்து யானை சிலை வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடாது, உலோகத்தினால இருக்கணும். ஒன்று பித்தளை இல்லைன்னா மரத்தினால இருக்கணும். படுத்துன்னு இருக்கிற மாதிரி யானை சிலையோ உட்காந்துருக்கிற மாதிரி யானை சிலையோ இருக்கக்கூடாது. நடந்துன்னு இருக்கிற மாதிரி இல்லை நிற்கிற மாதிரியான யானை சிலையை வைக்கணும். இதுக்கப்புறமா இதை எங்கே வைக்கணும் எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன். ஈவன் வந்து யானையோட ஃபோட்டோ இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை எங்கே வைக்கணும் எப்படி வைக்கணுங்கிறது நான் சொல்கிறேன். யானையோட பலம் முழுக்க தும்பிக்கையில் இருக்கிறதுனால தும்பிக்கை வந்து கீழ்நோக்கி இருக்கணும், இல்லைன்னா நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கணும். பிளாக் கலரில் வந்து நீங்கள் யானை சிலை வச்சிங்கன்னா அது துஷ்ட சக்தியெல்லாம் விரட்டி திருஷ்டியெல்லாம் போக்கும். அதோட அந்த ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் நம்மளை நெருங்காமல் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்கும். கடன் தொல்லையெல்லாம் நீங்கி வியாபார வளர்ச்சி, பணம் நிறையா சேரணும், இந்த மாதிரி வந்து எதிர்பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கலரில் யானை சிலையை நீங்கள் வைக்கலாம். வெள்ளை நிற யானையை வச்சோன்னாக்கா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு நிறைய பணம் சேரும், நல்ல வியாபாரம் நடக்கும். அதோடு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வீட்லேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறையா வந்து உங்களுக்கு தெரியும். பண வரவு எல்லாமே அதிகரிக்கும் வெள்ளை நிற யானை வைக்கும் பொழுது. பச்சை கலரில் யானை சிலை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சொந்த வீடு வாங்குவீங்க, திருமண தடையெல்லாம் நீங்கும். உங்களுக்கு என்னெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் நீங்கி ஒரு நல்ல வேறு ஒரு சுபிட்சமாக மாறும் அந்த சூழ்நிலை.
வேறு நீங்கள் எங்கே வச்சாலுமே ஃபோ யானை இதை வந்து சிலையை வந்து ஃபோட்டோவாக வச்சுக்கலாம், இல்லை மரத்துலேயோ இதுலேயோ வச்சுக்கலாம். பூஜை அறையில் வைக்கும் பொழுது மட்டும் மெட்டலில் வைக்கிறது நல்லது. அதுவும் வடக்கு இல்லைன்னா வடகிழக்கை பார்த்து வச்சிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து பண வரவை அதிகரிக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்கும். பூஜை அறையில் வந்து நீங்கள் வெள்ளியில் யானை, அதாவது ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது பயங்கரமான பலன் கொடுக்கும். ப பலன் வந்து அதுக்கு ரொம்ப அதிகரிக்கும். இதுக்கு தனியாக எதுவும் பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது VAASTU க்காக தான் நம்ம வைக்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் பூ, சாமிக்கெல்லாம் பூ வைக்கிறது, அதுக்கும் ஒரு பூ வச்சிங்கன்னா போதும். வேறு ஒன்றும் பெருசாக அதுக்கு தனியாக பூஜை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் பெட்ரூமில் யானை சிலையை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் படுக்கையை பார்த்தா மாதிரி வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் எஃபெக்ட். பெட்ரூமில் வைக்கும்போது ரெண்டு யானை தான் வைக்கணும், சிங்கிள் யானை வைக்கக்கூடாது. தாய் குட்டி யானை சேர்ந்துருக்கிற ஃபோட்டோஸ்லாம் கூட நீங்கள் மாட்டலாம். பெட்ரூமில் மாட்டும்போது மட்டும் பெட்டை பார்த்து தான் இருக்கணும், அது எந்த திசையாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துலனாக்கா யானை வந்து வெளிப்ப என்ட்ரன்ஸ் டோர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ரெண்டு பக்கமும் நீங்கள் யானை சிலையை வைக்கலாம் வெளிப்பக்கமாக. ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வரும், மேக்னெட் மாதிரி இழுத்துட்டு வரும். இந்த ஃபெங்ஷுயி யானை வந்து தும்பிக்கையை தூக்கினா மாதிரி தான் இருக்கும் அது. அதுக்கு மேலே வந்து ஃப்ராக் இருக்கும். அது வந்து எப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல சக்ஸஸுக்கு, அதோட இல்லை இதை வந்து நார்த் சைடில் வைக்கணும். ஆக்சுவலாக ஃப்ராகு தான் இருக்கும், அது மேலே தலை இருக்கும். நான் அந்த ஃபோட்டோ காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை வந்து என்னென்னாக்கா உங்களுக்கு நல்ல வந்து ஒரு வியாபாரத்துலேயோ இல்லை உங்கள் வேலையிலையோ வந்து ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி காமிக்கும். ரெண்டாவது வந்து வெல்த்து, பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணும். உங்களுக்கு நல்ல க கரேஜும் ஸ்ட்ரென்த்தும் வரும் உங்களுக்கு. இது வந்து ஃபெங்ஷுயி யானை வச்சாக்கா நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். ஃபெங்ஷுயி யானை வந்து தும்பிக்கையை வந்து தூக்கின்னு இருக்கும். அது வந்து சக்ஸஸுக்காக அது அப்படி இருக்குது. அது மேலே வந்து மூணு கால் தவளை இருக்கும், நாலு கால் இல்லை, மூணு கால் தவளை இருக்கும். இது வந்து பணத்தவளை. இது வந்து பயங்கரமாக மணி அட்ராக்ஷன் பண்ணும். அதோடு இல்லாமல் நமக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரென்த்து, ம மென்டல் ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ரொம்ப வந்து நம்ம ஸ்ட்ராங்காகிடுவோம். லக்கு செல்வம்லாம் வந்து அதை அப்படியே இழுத்துட்டு வரும் உங்களுக்கு. யானையோட பலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ வந்து நமக்கு பலமாக இருக்கும். இதை வந்து நார்த்து சைடில் வைக்கலாம். எங்கே எங்கேயா இருந்தாலுமே, வீட்லேயா இருக்கட்டும், நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை நம்மளுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ நீங்கள் என்ன பண்ணணுனாக்கா ஒரு ஹைட்டான ஒரு இடத்துல வந்து நார்த்து சைடு வைங்க. நார்த் சைடு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ஃபெங்ஷுய் யானை நான் எனர்ஜைஸ் பண்ணி கூட கொடுக்குறேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு வேணும்னா கூட சொல்லுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கு ராசி நட்சத்திரம் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். அது சூப்பராக இருக்கும். அந்த யானை வச்சாலே போதும். இத்தினூண்டு தான் இருக்கும், அது பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும், பட் மெட்டலில் இருக்கும். நார்த்து சைடு வந்து ஒரு ஹைட்டான பிளேஸில் அந்த ஃபெங்ஷுய் யானை தும்பிக்கையை தூக்கின்னு மேலே வந்து மூணு கால் தவளை ஃப்ராக் அது இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எனர்ஜைஸ் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அது நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். நான் ஆக்சுவலாக வந்து இது எல்லாமே வந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிற பொருட்கள்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து நான் அதில் போட்டிருக்கேன் டிப்ஸ் எல்லாமே. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் கஷ்டத்தில் இருந்தாலும் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள், கஷ்டத்துலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.